வாழ்க்கையில் எவ்வளவு நெருக்கடிகள் வந்தாலும் சரி, அதை சமாளிக்கக்கூடிய சக்தி படைச்சவங்க. சிந்தனையில் புதுமை, எல்லா விஷயத்திலையும் நல்ல எண்ணம் கொண்டவங்க. நினச்சதை சாதிக்கக்கூடிய ஆற்றல் இயற்கையிலேயே இருக்குது. இது மட்டும் இல்லாமல் வெற்றி அப்படிங்கிற ஒன்றை மட்டும் நோக்கமாக கொண்டு வாழக்கூடியவங்க யாருங்க? நம்ம சிம்ம ராசிக்காரங்க தான். இது எல்லாத்துக்கும் காரணமாக எதை தெரியுமா அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க? உண்மையும் உழைப்பையும் மட்டுமே தூக்கிக்கிட்டு சுற்றுவாங்க. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் தெய்வத்தின் மீது அதீத நம்பிக்கை கொண்டவங்க. அதனால உலகத்திலேயே கண் கண்ட தெய்வமாக இருக்கக்கூடிய சூரிய பகவானை அதிபதியை கொண்டிருக்காங்க. ஸோ சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் யாருக்குமே இவங்களால பாதிப்புங்கிறது கிடையாதுங்க. இவங்களால் வளர்ச்சி பெற்றவர்கள் தான் அதிகம். இப்படிப்பட்ட குணநலன்களை கொண்ட நம்முடைய சிம்ம ராசிக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுது? உங்கள் கூடவே இருந்து உங்களை ஒழிச்சு கட்டணும்னு நினைக்கிற நாலு பேர் இத்தனை நாளும் ஏமாந்துக்கிட்டே தான் இருக்கீங்க. குறிப்பாக இனிமேல் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே ஜெயம் பெறுங்க. அதாவது உங்களுடைய அதிபதியால் தாங்க உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது. அதாவது உங்களுடைய சூரியன் பகவானால் தான் அதிர்ஷ்டமும் கிடைக்கும். பணமழையில் நீங்கள் நீச்சல் அடிக்கக்கூடிய அளவுக்கு நல்லா இருக்க போகிறீங்க. அதாவது இது வந்து ஒவ்வொரு தமிழ் மாதமும் பிறப்பிற்கு காரணமே உங்களுடைய அதிபதியோட இடப்பெயர்வு. ஸோ அந்த வகையில் இனி வரக்கூடிய நாட்கள்ங்கிறது புதன் பகவான சொந்த வீடான மிதுனத்திற்கு சூரியன் வர்றது. இதோட புதன் பகவான் வீடான மிதுன ராசியில் ஆல்ரெடி குரு பகவான் இருக்கார். ஸோ குரு பகவானும் சூரிய பகவானும் சேரக்கூடிய இந்த நேரத்தில் சில விஷயங்களில் நன்மைகளும் சில விஷயங்களில் பிரச்சனைகளும் வருங்க. அது வந்து நம்ம சிம்ம ராசிக்கு எப்படி சாதகமாக இருக்கா இல்லை பாதகமாக இருக்கா, சாதகம் இல்லாத விஷயத்தை எப்படி இவங்க சமாளிக்கணும், இதோட எந்தெந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், எல்லாத்தையும் தெளிவாக பார்க்கலாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்கிறது சிம்ம ராசிக்காரர்களுக்கு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெருமாள், நரசிம்மர், தாயார் வழிபாடு செய்கிறது அற்புதத்தை ஏற்படுத்துங்க. இதோட கிருஷ்ணர் வழிபாடும் சுபமானி வழிபாடும் நல்லதுங்க. எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் வந்து அன்னதானம் செய்கிறது ரொம்பவே சிறப்புங்க. சிவன் கோயில்களில் அன்னதானத்திற்கு நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவிகளை பொருள் உதவியாவோ இல்லை பணம் உதவியாவோ ஏதாவது ஒரு அன்னதானத்திற்கு உதவி பண்ணுங்க. இதனால் சிம்ம ராசிகளோட வாழ்க்கையில் வெளிச்சம் உண்டாகும். குறிப்பாக கெட்ட விஷயங்கள் விலகும். பிரச்சனைகள் ஏதாவது இருக்குது, சூழ்ச்சிகள் ஏதாவது இருக்குது, எதுவுமே வந்துட்டு சரியாக நடக்க மாட்டேங்குது, சுப நிகழ்ச்சி எல்லாமே தடைப்படுது, அப்படின்னு வருத்தப்படக்கூடிய சிம்ம ராசிக்காரங்க கட்டாயம் அன்னதானத்துக்கு உதவி பண்ணுங்க. அதுவும் என் சிவபெருமானோட ஆலயத்துக்கு தெய்வங்களுக்கு எல்லா தெய்வமாக விளங்கக்கூடியவர் தான் சிவபெருமான். ஸோ அதனால அவரோட ஆலயத்துக்கு அன்னதானத்துக்கு உதவி செய்யும்போது உங்களுக்கு கோடி புண்ணியம் வந்து சேரும். எப்பேற்பட்ட பாவக்கணக்கு உங்கள் தலையில் இருந்தாலும் சரிங்க, அது கழிஞ்சு போகும். இதோட வந்து நான் முதல்ல செய்ய வேண்டிய தெய்வத்தை சொல்லிடுறேங்க. சனிக்கிழமைகள் தோறும் உங்கள் இஷ்ட தெளி தெய்வத்தை வழிபாடு செய்கிறது அற்புதத்தை கொடுக்கும், சரிங்களா? அது ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மன அழுத்தம், மயக்கம், கழுத்து வலி இது தொடர்பான பிரச்சனைகள் இல்லை, ரொம்ப கவனமாக இருங்க. இதனால தான் உங்களுக்கு ஆரோக்கிய குறைவு வரும். அதே மாதிரி உத்தியோக பணிகளில் இருக்கவங்க, குறிப்பாக அரசாங்க துறையில் இருக்கவங்க, அரசியல் துறையில் இருக்கவங்க நல்ல விஷயங்கள் கைகூடக்கூடிய காலகட்டம். உயர்வை அதிகமாக பார்ப்பீங்க. அடுத்தடுத்த பயணங்கள், குடும்பத்தாரோட தொலைதூர பயணங்கள், காதல் அமைப்பில் இருக்கவங்க தொலைதூர பயணங்களோ போயிட்டு வருவீங்க. அது உங்களுக்கு இனிமையை ஏற்படுத்தும். நீங்கள் சொல்கிறத உங்கள் துணை கேட்கக்கூடிய சூழல் உண்டாகுது. பெற்றோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்க போகுதுங்க. இதோட பிள்ளைகளுக்கும் சரி, பெற்றோர்களுக்கும் சரி, பெரியவங்களுக்கும் இடையே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல அமைப்பு உண்டாகுது. சிக்கல்கள் எல்லாமே ஒட்டு மொத்தமாக சிம்ம ராசிக்கு தீரப்போகுதுங்க. மனசில் இதுவரைக்கும் இருந்த பாரங்கள் குறைய போகுது. மனசு ரொம்ப பாரமாக இருக்குப்பா, யார் போய் யார்கிட்ட போய் சொல்கிறது, இப்படி என் கஷ்டமெல்லாம் என்னைக்கு தான் தீரும்னுலாம் ஒரே மாதிரியாகவே இருக்கு இல்லையா? அந்த மாதிரி சூழ்நிலை இருந்துச்சு அப்படின்னா சிம்மத்துக்கு அது காணாமல் போயிருங்க. பிள்ளையுடைய படிப்பு, உத்தியோகம், வியாபாரத்தில் இருந்த சிக்கல்கள் எல்லாமே படிப்படியாக தீரப்போகுது. நல்ல காலகட்டங்க. தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, வியாபார ரீதியாக, படிப்பு ரீதியாக எது சம்மந்தப்பட்ட முயற்சிகளை நீங்கள் செஞ்சாலும் சரி, பெரிய அளவில் சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். தொட்டதெல்லாம் ஆதாயத்தை கொடுக்குங்க. குறிப்பாக சிம்ம ராசியில் உத்தியோக பணிகளில் இருக்கீங்க அப்படின்னா சிக்கல்கள், பாதிப்புகள் எல்லாமே தீரப்போகுது. மனசில் இருந்த எப்பேற்பட்ட சங்கடங்களும் மறைய போகுது. வேற மொழி பேசுகிறவங்களால கூட அதிக அளவு ஆதாயத்தை பெற போகிறீங்க. உள்ளூர் பயணம், வெளியூர் பயணம், கடந்த பயணம் இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு அதிகமாக போகக்கூடிய அமைப்பு வந்து இருக்குதுங்க. மிகப்பெரிய நிம்மதி, பதினஞ்சு வருஷ கனவுகள் எல்லாமே இப்போ நிறைவேறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. இதோட லாபம், முன்னேற்றம், பயணங்கள் போகிறதுனா கூட அது கூட ஆத்ம ரீதியான அமைப்போ, தெய்வ மார்க்க பயணங்களோ, நட்பு ரீதியான பயணங்களோ உங்களை வந்து மேன்மை அடைய வைக்குங்க. அனுகூலமான காலகட்டங்க. சிறப்போ சிறப்பு. அரசு துறையில் இருக்கவங்க எல்லாருமே திடீர் முடிவெடுக்கிறது அனுகூலத்தை ஏற்படுத்தும். கூட்டு தொழில் மற்றும் மற்ற தொழிலில் இருக்கவங்க, ஆண்களோ பெண்களோ, லாபம் அனுகூலத்தை பெறக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்குங்க.
இதோட ஒட்டு மொத்தமாக சிம்மத்துக்கு நன்மையை தரக்கூடிய நாட்கள்னே சொல்லலாங்க. நீண்ட நாட்களாக நீங்கள் செய்ய முடியாத காரியங்கள் கூட இப்போ நல்லபடியாக செஞ்சு முடிப்பீங்க. அதுக்கான வாய்ப்பு அமையும். இதோட பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்த சுபகாரிய தடைகள் விலகுது. சொத்து சுகம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நேரமும் காலமும் கை கூடி வந்திருக்குங்க. வராத கடன்கள் எல்லாமே வசூலாகும். மன நிம்மதி அடைய போகிறீங்க. சொந்த பந்தங்களோடு உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருந்து வெளியில் வர போகிறீங்க. வேலையிலையும் சரி வியாபாரத்துலேயும் சரி அதிக கவனம் செலுத்தப்படும். தினமும் குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு இன்னும் மேன்மையை கொடுக்குங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட நாட்களாக இருக்க போகுது, கொஞ்சம் பொது பலன்களை பார்த்துருக்கோம். இப்போ சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்ப்போங்க. சிம்ம ராசி மகம், பூரம், ஒன்றாம் பாதம் இதெல்லாம் வந்து இருக்கக்கூடிய மக நட்சத்திரம் வாழ்க்கையில் எவ்வளவு நெருக்கடி வந்தாலும் சரி எல்லாத்தையும் சமாளிக்கிறதுல இவங்க சாமர்த்தியசாலிங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டு செயல்படக்கூடிய நாட்கள் தான். ஜென்ம ராசிக்குள்ளே கேதுவும் செவ்வாயும் சஞ்சரிக்கிறது உங்கள் மனசில் குழப்பத்தை ஏற்படுத்தும். ஏதோ ஒன்றை இழந்த மாதிரி மனம் தவிக்குங்க. மற்றபடி வியாபாரம் தொழிலில் எதிர்பார்ப்பு கொஞ்சம் இழுபறியானாலும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். வேலையில் இல்லாத நெருக்கடிகள் எல்லாமே விலக போகுதுங்க. குருவோட சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதுனால நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் இருக்க போகுதுங்க. புதுசாக இடம் வாங்கக்கூடிய யோகம், வீடு வாங்கக்கூடிய யோகம், வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு இருக்குதுங்க. அதே மாதிரி சப்தமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி ராகுவிற்கு குரு பார்வை ஏற்படுறதுனால கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை உண்டாகும். இதோட திருமண வயதில் இருக்கவங்களுக்கு நல்ல வரன் வருங்க. கூட்டு தொழிலில் லாபம் அதிகரிக்கும். பிரிந்து சென்ற நண்பர்கள் மீண்டும் தேடி வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. நல்ல செல்வாக்கு உயருங்க. பிறருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. கண்டிப்பாக நடக்க போகுது. அதே மாதிரி பூரம் நட்சத்திரத்தில் இருக்காது இவங்களும். இதோடு உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அந்த மாதிரி நாட்களில் மட்டும் நீங்கள் பயணங்கள் போகிறத வந்து தவிர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. மற்றபடி எந்த ஒரு விஷயத்துலேயும் உங்களுக்கு எந்த ஒரு தடங்களும் கிடையாது. சுபகாரியங்களை வந்து தொடங்குவீங்க. பரிகாரம் மற்றும் வழிபாடு வந்து கணபதியை அனுதினமும் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா வாழ்க்கையில் வளம் உண்டாகுங்க. பூர நட்சத்திரத்தை நினச்சதை சாதிக்கணும் அப்படின்னு ஆற்றல் கொண்ட உங்களுக்கு நன்மையை மட்டுமே தரக்கூடிய லாபம். லாபஸ்தானத்தில் ராசிநாதனும் ஞானக்காரகன் குருவும் சஞ்சாரம் பண்ணுறது எடுத்த வேலைகள் எல்லாத்துலேயுமே வெற்றியை ஏற்படுத்துகிறாங்க. வருமானத்தில் இருந்த தடைகள் விலகுது. அரசு வேலை சாதகமாக முடியுங்க. புதில் புதிய தொழில் தொடங்குனீங்க அப்படின்னா வெற்றியாக மாறும். சுக்கிர பகவானுடைய சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதுனால செலவுகள் கட்டுக்குள்ளே வருங்க. ஜென்ம சனிக்குள்ள ஞான மோட்சக்காரகன் கேதுவும் தைரிய வீரியக்காரகன் செவ்வாயும் சஞ்சாரம் செய்கிறது உங்களுக்கு குழப்பத்தை வந்து ஏற்படுத்தும். தேவையற்ற விஷயங்களை செய்யாதீங்க. அதே மாதிரி தேவையற்ற பொருட்களை வீட்டுக்கு வாங்கி வைக்காதீங்க. அதீத வாய்ப்பு இருக்குது, பார்த்து உஷாராக இருங்க. இந்த நேரத்தில் குரு பகவானினுடைய பார்வைங்கிறது உங்கள் ராசிக்கு மூணு அஞ்சு ஏழாம் இடத்துல இருக்குங்க. இதனால் தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க, தைரியம் அதிகமாகும். என்ன வந்தால் என்ன, எதுவாக இருந்தாலும் சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்து உங்களுக்கு உண்டாகுது. சூரிய பகவான் ஆளக்கூடிய ராசி காலபுருஷ தத்துவத்தில் அஞ்சாவதாக வலம் வரக்கூடிய ராசி நெருப்பு ராசி. ஆளுமை மற்றும் நிலையான மனநிலையை கொண்டவங்க யாருங்க? நம்ம சிம்ம ராசிக்காரங்க தான். நம்மளோட சிந்தனை, செயல் எல்லாமே இவங்களுடைய தீர்க்கமான மனநிலையை வந்து பிரதிபலிக்கும். தைரியமும் உற்சாகமும் கொண்டவங்க. எந்த ஒரு போட்டியாக இருக்கட்டும், எந்த ஒரு இடத்துலையா இருக்கட்டும், இவங்க இருக்கக்கூடிய இடத்துல முதன்மை இடத்தை பிடிக்கணும்னு முற்படுவாங்க. அப்போ மற்றவங்களை அடக்கி ஆள நினைக்கிறாங்க போலயே, மற்றவங்க யாரும் வளரக்கூடாது, தான் மட்டும்தான் வளரணும்னு நினைக்கிறாங்க போலயே அப்படின்னு மட்டும் தயவு செஞ்சு நினச்சிடாதீங்க. சிம்ம ராசியை அப்படி மட்டும் யாரும் அடையாளப்படுத்திடவே கூடாது. ஒரு வீட்டில் சிம்ம ராசி இருக்காங்கன்னா கூட நல்லது கட்ட அவங்க பார்க்குறாங்கன்னா எங்கே வந்து தப்பு நடந்துருமோ, எங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோத்துருவோமோ, எங்கே வந்து நமக்கு விருப்பப்பட்ட இடத்துல விருப்பமானவங்களுக்கு எல்லாம் ஏதாவது பாதிப்பு வந்துருமோ, இப்படி பயந்துட்டு யாரையுமே அவ்வளவு சீக்கிரமாக நம்ப மாட்டாங்க. அதனால தானே எல்லாத்துலேயுமே போய் எல்லாத்தையுமே இழுத்து போட்டு செய்யறதுல இவங்க முதன்மையானவங்க. ஆளுமை திறன் இருக்கும், அதிகார தோரணம் இருக்கும். ஆனால் எல்லாரும் நட்பாக பழகுவாங்க. ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யக்கூடியவங்களும் இவங்களாக தான் இருப்பாங்க. அட போமா, நீ சிம்ம ராசிக்காரங்க, நாங்களே ஏழையாக தான் இருக்கோம், எங்களுக்கே உதவி செய்யறதுக்கு யாரும் இல்லை அப்படின்னு. ஏன்னா நீங்களே ராஜாவுக்கு ராஜாவா வந்து உதவி செய்ய முடியுமா? ராஜா பார்த்து யாருக்காவது நல்லது செஞ்சாதாங்க உண்டு. ஸோ அந்த வகையில் மா நீ வந்து எங்களை வாழ்த்துறியா இல்லை தூத்துறியாமா, ராஜா மாதிரி இருந்தால் எங்களுக்கு எதுக்கு இந்த கூஜா வாழ்க்கை அப்படின்னு தானே கேட்குறீங்க. எவ்வளவு கஷ்டப்படுறோம் தெரியுமா? தெரியாமல் இல்லைங்க. சிம்ம ராசிக்காரங்க உங்களை பற்றின எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். ஆனால் இந்த கஷ்டத்திலும் நீங்கள் யார்கிட்டையாவது கை கட்டி நிற்கிறீங்களா? யார்கிட்ட உதவின்னு போய் நிற்கிறீங்களா? யார்கிட்டையாவது உதவின்னு போய் கேட்குறீங்களா? எதுவுமே இல்லைல்ல. தான் கை தான் தனக்கு உதவி, தான் உழைச்சாதான் தனக்கு கஷ்டம் நஷ்டம்.
எல்லாமே இப்படி தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அப்போது நீங்கள் ராஜா தாங்க. பக்கத்து நாட்டில் உதவி கேட்கல, பக்கத்துக்கு நாட்டுக்கு அடிமைப்பட்டும் வாழலை. அப்போ அந்த ராஜா மகாராஜா தானே, அதுதான் நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு மனுஷன் இன்னைக்கு வந்து அவனோட வாழ்க்கையை அவனே பார்த்துக்கிறது தாங்க ராஜா வாழ்க்கை. அதில் சிம்ம ராசிக்கு குறையே கிடையாது. பேசுகிறதெல்லாம் நல்லா தான் இருக்குது, சரி எதையோ சொல்ல வர இல்லை, அதை கொஞ்சம் சொல்லு. ஏதாவது நாங்கள் மாற்றிக்கிட்டால் நல்லது நடக்குமா, இல்லை ஏதாவது கிரகங்கள் வந்துட்டு பாவப்பட்டு எங்களுக்கு ஏதாவது நல்லது பண்ண போகுதா, கொஞ்சம் பார்த்து சொல்லேன்னு யோசிப்பீங்க இல்லையா? கட்டாயம் சொல்கிறேங்க. இப்போது காலங்காலமாக கஷ்டப்படக்கூடிய சிம்ம ராசிக்கு நூறு சதவிகிதம் உண்மைங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நடந்தே தீரும். இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்த விஷயங்கள் கூட நடக்குங்க. ஒரு ஆறு விஷயம் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் தினம் தினம் செய்யக்கூடிய தவறுகள் எக்காரணத்தை கொண்டும் இந்த விஷயங்களை மறுபடியும் செஞ்சிடாதீங்க. இது லைஃப் டைம்க்கு பயன்படக்கூடிய ஒரு ஆறு குறிப்புகள் எழுதி வச்சுக்கோங்க. இப்போ சிம்ம ராசி காலங்காலமாக கஷ்டப்படுறோம், கரெக்டு தான். கடந்து வர்றதுக்கு வழியை சொல்கிறேன். அதாவது இந்த பதிவு அப்படிங்கிறது உங்களுக்கு இருண்டு போன வாழ்க்கைக்கு வெளிச்சம். டைலாக்கெல்லாம் பெருசாக பேசிக்கிட்டு இருக்க, நீ எல்லாம் ஜோசியக்காரரா அப்படின்னு போய் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் தவறாக நினச்சிக்காதீங்க. நவ கிரகங்கள் அது இதுன்னு சொல்லி அங்கே இருக்காரு இங்கே இருக்காரு இப்படி அப்படின்னு எப்படி சொல்கிறாங்க தெரியுமா? ஏமா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, எப்படி மந்திரம் சொல்கிறாங்க தெரியுமா, நீ எல்லாம் என்னமா ஜோதிடம் படித்த, இப்படி புரியாமல் பேசுன, புரியாமல் இது பண்ணால் கொஞ்சம் படபடன்னு பேசுனா முன்னாடி பின்னாடி அப்படி கொஞ்சம் தோரணையாக பேசிட்டா அவங்க உண்மையான ஜோதிடரா? பாமர மக்களுக்கு புரிகிற மாதிரி எளிமையாக நம்ம சொன்னோம் அப்படின்னா அது வந்து கதை கதை சொல்லுதுப்பா இப்படின்னு சொல்கிறீங்க. நம்புகிறவங்களுக்கு நம் நம்பிக்கை தாங்க முக்கியம். நம்ம அதிபதியோட செயல்பாடு எப்படி இருக்கும் எல்லாத்தையும் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்குவோம். இப்போ உங்களுடைய அதிபதியை வச்சு தான் உங்களோட வகையில் அதிபதியான சூரிய பகவான் கடகராசியில் பிரவேசிக்கக்கூடிய நேரம் வந்து வந்துருச்சுங்க. ஆல்ரெடி சூரிய பகவான் வந்து நீங்கள் நெருப்பு கிரகம், சந்திர பகவான் குளுமையான கிரகம். அவருடைய வீட்டுக்கு நீங்கள் போகிறீங்க. இது வந்து சிம்மத்திற்கு சாதகமாக பாதகமாக? நெருப்பு தண்ணியோடு சேர்ந்தா என்ன ஆகும்? கண்டிப்பாக தெரியுங்க, நெருப்பு அணைஞ்சு போயிடும். அப்போது எங்களுக்கு பாதிப்பா? அப்படியெல்லாம் கிடையாதுங்க. எப்பேற்பட்ட பாதிப்புமே ஒரு கை நம்ம பார்த்துடலாம். பயப்படவே வேணாங்க. எல்லா கிரகமும் உங்களுக்கு மோசமாக இல்லை, சரிங்களா? ஒரு சில விஷயங்களில் மாற்றத்தை பார்த்துட்டோம் அப்படின்னா தலைக்கு வந்த விஷயத்தை கூட தலைப்பாக்க விட போகும் அப்படின்னு தட்டி விட்டுறலாங்க. அப்படி நம்ம என்ன செய்யணும் செய்யக்கூடாதுங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாங்க. சிம்ம ராசிக்காரங்க தயவு செஞ்சு சொல்கிறேன், அனுதினமும் சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்கள். இதை யார் யார் ஃபாலோ பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரில. அப்படி ஃபாலோ பண்ணியிருந்தால் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுக்கு கட்டாயம் வாழ்க்கை வந்து வெளிச்சகரமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்குங்க. இப்போ நீங்கள் கஷ்டப்படுறீங்க அப்படின்னா அந்த கஷ்டங்கள் வந்து படிப்படியாக குறைஞ்சிட்டு வர்றது அப்படிங்கிறத நீங்கள் உணர முடியும். நீங்கள் வேணால் நமஸ்காரம் பண்ண ஆரம்பித்ததுலேருந்து ஒரு பத்து நாள் போகட்டுமே, அதுக்கப்புறம் நீங்களே யோசிப்பீங்க, பரவாயில்லப்பா முன்ன இருந்ததுக்கு இப்போ ஏதோ ஒரு மாதிரி சாதகமாக எல்லாம் நடக்கிற மாதிரி தோணுதுன்னு கூட உங்களுக்கு உணர்த்த வைப்பார். இது அனுதினமும் செய்கிறவங்களுக்கு எந்த மாதிரி மாற்றம்னு நான் சொல்ல வேண்டியது இல்லைங்க, நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. எந்த ஒரு விஷயமும் நீங்கள் செஞ்சு பார்த்தா தான் தெரியுங்க. இப்போ நம்ம எல்லாரும் என்ன நினைக்கிறோன்னா, நம்ம கஷ்ட காலத்தில் யாராவது நல்லா இருக்கியா அப்படின்னு கூட கேட்குறதுக்கு இல்லை, சாப்பிட்டியான்னு கேட்குறதுக்கு இல்லை, இதில் நமக்கு வந்து நல்லது நினைக்கிறதுக்கு யாரும் இல்லை அப்படின்னு கஷ்டப்படுறோம் இல்லையா? எல்லா உறவுகளுமே போலியாக இருக்குது. கலியுகம் அப்படிங்கிறது இதுதாங்க. ஸோ இப்படி பற்றக்கூடிய ப பற்றற்ற வாழ்க்கையில் வாழக்கூடிய நமக்கு யாராவது நல்லது செய்வாங்களா அப்படின்னு யோசிச்சிங்க இல்லையா? உங்களுக்காக நாங்கள் இருக்கோங்க. எங்களால் முடிஞ்சது. ஏன்னா எல்லாரையும் தேடி தேடி உங்க என்ன கஷ்டம் என்ன பண்ணணும் அப்படின்னு நாங்கள் கேட்க முடியாது. ஆனால் ஒன்று பண்ணலாம், இந்த பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களோட கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நாங்கள் உங்களுக்கான பதிலை வந்து சொல்கிறோம். எல்லாத்தையும் விட மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு நீங்கள் வலிமையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சிம்மராசிக்காரங்க. தாங்கிட்ட நிறைய பொருள் வேணும், ஆனால் தனக்காக வச்சுக்க கூடாது, எல்லாருக்கும் கொடுக்கணும், எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும் இப்படி நினைக்கிறவங்க நீங்கள் இல்லையா? உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் ரொம்பவே அமோகமாக வரப்போகுதுங்க. நிறைய பேர் உங்கள் கூடவே இருந்துட்டு உங்களை எப்படா ஏமாற்றலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம் சுற்றிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறத உங்களால் மறுக்க முடியுமா? கண்டிப்பாக நீங்கள் எப்படா வீழ்வீங்க அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்கங்க. உங்களுக்கான இந்த நம்பிக்கையானது எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் நம்பிக்கையை மட்டும் நீங்கள் கைவிட்றாதீங்க. நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் உங்களால் எந்த ஒரு விஷயத்துலையும் ஜெயிக்கவே முடியும் சிம்மராசிக்காரங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தொழிலில் லாபம் வருங்க. உங்களுடைய தொழில் மூலமாக லாபம் கிடைக்கும். பெண்கள் மூலமாக ஆதாயம் அனுகூலம் கிடைக்கும். இது ராசிநாதன் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால ரகசியத்தை பாதுகாப்பாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஒரே வழின்னு சொன்னேன் இல்லையா, அது இதுதாங்க. தங்களை பற்றின ரகசியங்களை அப்படியே கெட்டியாக பிடிச்சிக்கணும். அது தொழில் ரகசியமாகட்டும் இல்லை உங்களுடைய பர்சனல் ரகசியமாகட்டும், ஏதாவது ஒரு விஷயம் மற்றவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு நீங்கள் வச்சுருக்கீங்களா, அதை அப்படியே அமுக்குங்க. எல்லாம் வருவாங்க, அப்படியே உங்களை தூக்கி வச்சு உங்கள் தெய்வம் மாதிரி தாளாட்டுற மாதிரி எல்லாம் பேசுவாங்க. யாரையும் நம்ம குடும்பமாகவே இருக்கட்டுங்க. சிம்ம ராசிக்காரங்களே, நீங்கள் திருமணம் ஆனவங்களோ ஆகாதவங்களோ பர்சனல் அப்படிங்கிறது உங்களுடைய பர்சனலாகவே இருக்கட்டுங்க. அதோட உங்களை பொறுத்த வரைக்குமே எதிர்பாலினத்தவர்களால் ஆண்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் பெண்களாலையும், பெண்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் ஆண்களாலையும் அசிங்கம் அவமானம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உஷாராக இருங்க, புரியுதுங்களா? மிகுந்த கவனம் தேவை. அதே மாதிரி துணைக்காக செலவு செய்வீங்க. லாபாதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறது துணைக்கான செலவுகளை செய்வீங்க, அது ஒரு சந்தோஷம்தான். அதே போல் பத்தாம் அதிபதி பதினொன்றாம் வீட்டில் அமர போகிறாரு. அங்கே குருவும் இருக்கிறதுனால அற்புதமான காலகட்டம் இருக்கும். முதலீடுகள் மூலமாக லாபம் பெறுவீங்க. இடமாற்றம் உண்டாகும். வெளிநாடு வெளிமாநிலம் போகிறதுக்கான யோகம் இருக்குங்க. அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு மேற்கொள்வீங்க. ஆன்மீக ஸ்தலத்துக்கு போயிட்டு வருவீங்க. சித்தர்களினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். இதோட உள்ளுணர்வு சக்தி அதிகமாகுங்க. அந்த காலகட்டம் தான் இது. உங்களுக்குள்ளேயே தோணும், நம்ம இங்கே போகலாம், அங்கே போகக்கூடாது, இதை செய்யலாம், இதை செய்யக்கூடாது, அந்த மாதிரி எல்லா விதமான சூழ்நிலைகளையுமே நீங்கள் வந்து அசால்ட்டாக கடந்து வருவீங்க. அம்பிகை வழிபாடு இன்னும் உங்களுக்கு வந்து அற்புதத்தை ஏற்படுத்துங்க. அனுகூலமாக நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் கூட சேரக்கூடிய அமைப்பு யோகம் இருக்குங்க. நீண்ட நாட்களுக்கு பிறகு இப்போ வந்து ஒரு தன்னம்பிக்கை தைரியத்தோடு நீங்கள் வந்து வலம் வர போகிறீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு